இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு லாக் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட சம்மந்தி ராமலிங்கம் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் ரைடு. ஸோ என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ளே ரைடு போகாமல், அது மட்டும் கிடையாது, அங்கேயும் ரைடு இருக்குது. ஸோ அதே மாதிரி எடப்பாடியோட அக்கா மகன் வீட்லேயும் ரைடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு செந்தில் பாலாஜி நிலை தான்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கூட்டணிக்குள்ளே வாங்க, இல்லைனா பார்த்தீங்கன்னா சிக்கலாயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது மட்டும் நெருக்கடி கிடையாது. சேலம் இளங்கோவன் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரைடு விட்டது, இந்த ஈரோடுல ரைடு விட்டது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நிற்காமல் இப்போ வந்து தவிர்க்கிறது இந்த இடைத்தேர்தலை. இதுக்கு முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம் துளி கூட கிடைக்காததுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ நம்மளே கௌரவமாக பார்த்தீங்கன்னா நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு சமாளிக்கலான்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்குமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கை கொடுக்காது. எடப்பாடி பழனிசாமி நிற்கலன்னா ஓபிஎஸ் கிளைம் பண்ணுவார், எனக்கு இரட்டை இலை சின்னம் தாங்க, நான் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு. அது எடப்பாடி பழனிசாமி சிக்கலாகி போகுன்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு போன வாட்டி இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கை கொடுக்காட்டியும், பட் வந்து இது கொங்கு மண்டலம் சொல்கிறக்காண்டி வந்து எடப்பாடி பழனிசாமி நிற்க வற்புறுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.